நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு கார் ஓடுதுன்னு சொல்றோம்.
ம்.
ஆனா ஓடி முடிச்ச கார் இப்போ ஓடல, இன்னும் ஓட ஆரம்பிக்காத காரும் அதுவும் ஓடல.
சரி.
அப்போ இந்த ஓடுதல்ன்ற செயல், அந்த இயக்கம், அது உண்மையிலே எங்கே எப்ப நடக்குது? இது மாதிரி நம்மளோட அன்றாட நம்பிக்கைகளையே வந்து ஆழமா கேள்வி கேட்கிற சிந்தனைகள் தான் நாகார்ஜுனரோட தத்துவத்தோட மையப்புள்ளி.
ஆமா, ரொம்ப அடிப்படையான கேள்விகள் தான். ஆனா பதில்கள் வந்து அவ்வளவு சுலபம் இல்ல. இன்னைக்கு நாம அந்த சிந்தனைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா, நாகார்ஜுனர் எழுதிய மூல மத்தியமகாரிகா.
அதேதான். இது பௌத்த தத்துவத்தோட மத்தியம வழி, அதாவது நடுவழி சிந்தனை பள்ளியோட அச்சாணி நூல். இதோட இதயம்னு சொல்லக்கூடிய கருத்து சூனியம், சூனியத்தா அல்லது இன்மை.
அதாவது பொருட்களுக்குன்னு உள்ளார்ந்த சாரம்னு ஒண்ணு இல்லங்கிற பார்வை இல்லையா?
கரெக்ட். உள்ளார்ந்த சாரம் இல்ல.
நாம இன்னைக்கு பேசுறதுக்கு அடிப்படையா எடுத்துக்கிட்டது வந்து இந்த நூலோட ஒரு குறிப்பிட்ட ஆங்கில மொழிபெயர்ப்பு. இது திபெத்திய மொழியிலிருந்து வந்தது. அதோட ஒரு விளக்க உரையையும் சார்ந்திருக்கு.
ம்.
முன்னுரையிலே சொல்ற மாதிரி இந்த நூலை பல கோணங்கள்ல பார்க்கலாம். ஜென் பார்வை இருக்கு, தேரவாத பார்வை இருக்கு, ஏன் காந்திய பார்வை கூட இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, பல பார்வைகள் இருக்கு.
ஆனா நம்மகிட்ட இருக்கிற இந்த விளக்கம் குறிப்பா இந்தோ திபெத்திய பிரசங்கிக மத்தியம சிந்தனை மரப, அதிலும் திபெத்திய கெலுக்பா பாரம்பரியத்தோட பார்வையை நமக்கு தருது.
சரிதான். அப்போ எங்க நோக்கம் என்னன்னா, நாகார்ஜுனரோட சில முக்கிய வாதங்களை, குறிப்பா காரண காரியம் பத்தி, நான் என்ற எண்ணம் பத்தி, அப்புறம் உண்மையோட தன்மை பத்தின அவரோட புரட்சிகரமான கருத்துக்களை நீங்க எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி கொஞ்சம் அவிழ்க்கிறது தான்.
ரொம்ப பழமையான ஆழமான தத்துவமா இருந்தாலும் அது உங்க சிந்தனைக்கு எப்படி தீனி போடுன்னு பாக்குறது தான் இந்த ஆழமான பார்வை நோக்கம்.
ஆமா.
சரி, முதல்ல நாகார்ஜுனர் ரொம்ப அழுத்தமா எதிர்க்கிற ஒரு விஷயத்துக்கு வருவோம். தன் இயல்பு அல்லது ஸ்வாபாவா. பொருட்கள் ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட மாறாத உள்ளார்ந்த ஒரு சாரம் இருக்குன்ற எண்ணத்தை அவர் ஏன் இவ்ளோ தீவிரமா கேள்வி கேட்கிறார்? இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
இங்க தன் இயல்பு ஸ்வாபாவம்னு நாகார்ஜுனர் குறிப்பிடுறது என்னன்னா, ஒரு பொருள் தானாகவே மற்ற எதையும் சார்ந்து இல்லாம சுயமா ஒரு குணத்தோடையோ சாரத்தோடையோ இருக்கின்றது தான்.
ஓ, தானாவே இருக்கிறது.
ஆமா, வேற எதனாலையும் உருவாக்கப்படாம அது அதுவாகவே இருக்குங்கிற கருத்து. நாகார்ஜுனர் சொல்றார், இப்படி ஒரு விஷயம் இருக்கவே முடியாது, இது தர்க்க ரீதியா முரண்பாடானதுன்னு.
ஏன் அப்படி?
ஏன்னா நம்ம உலகத்துல எதை எடுத்துக்கிட்டாலும் அது வேறொன்றை சார்ந்து தான் இருக்கு. சார்பு இல்லாம எதுவுமே இல்ல. இதுதான் சூனியம் அல்லது இன்மை கொள்கையோட அடிப்படை.
அப்போ சூனியம்னா இதுதானா?
ஆமா, பொருட்கள் இப்படிப்பட்ட ஒரு தனித்த மாறாத தன்னியல்பற்றவை. அதாவது அவை அப்படி ஒரு உள்ளார்ந்த சாரத்திலிருந்து காலியாக, எம்டி ஆஃப் இன்ஹெரண்ட் எசன்ஸ் இருக்கிறாங்க.
ஓ, அப்போ சூன்யம்னா ஒண்ணுமே இல்லேன்னு அர்த்தம் இல்ல, அதுக்கு உள்ளார்ந்த சாரம் இல்லைன்னு அர்த்தம். இதுவே ஒரு பெரிய புரிதல் மாற்றம்.
நிச்சயமா.
முன்னுரையில சொன்ன மாதிரி இந்த பிரசங்கிக பார்வைப்படி இந்த இன்மைய எப்படி பாக்குறாங்க? ஏன்னா அதுவே ஒரு பொருள் மாதிரி ஆயிடக்கூடாதே.
மிக முக்கியமான கேள்வி இது. பிரசங்கிக பார்வைப்படி இந்த இன்மையையே ஒரு தனிப்பட்ட தன்னியல்பா பாத்திரக்கூடாது. அதாவது இன்மைன்றது ஒரு பொருள் இல்ல.
அது ஒரு லேபிள் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது ஒரு லேபிள் மாதிரி தான். பொருட்கள் எப்படி ஒன்றுக்கொன்று சார்ந்து இயங்குதுன்ற அந்த சார்பு நிலைய டிபெண்டன்ட் அரைசிங் குறிக்கிற ஒரு சொல், அவ்வளவுதான். அதை பிடிச்சுக்கிட்டே எல்லாமே சூனியம்னு ஒரு புதிய கோட்பாட்டை உருவாக்க கூடாதுன்னு அவங்க எச்சரிக்கிறாங்க. இது ரொம்ப நுட்பமான விஷயம் இல்லையா?
ஆமா, ரொம்ப நுட்பமா இருக்கு. சரி, இந்த சார்பு நிலை பத்தி பேசுனீங்க. இது நாகார்ஜுனரோட காரண காரியவாதத்துல ரொம்ப முக்கியமா வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்கதான் இது மையமா இருக்கு.
அவரோட முதல் அத்தியாயத்திலேயே சொல்றார், பொருட்கள் தன்னிடமிருந்தோ பிறரிடமிருந்தோ இரண்டிலிருந்தோ அல்லது காரணம் இல்லாமலேயோ தோன்றுவதில்லைன்னு. இது கேட்டா கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா காரணம் இல்லாம காரியம் எப்படி நடக்கும்? உலகம் முழுக்க காரண காரியத்தை நம்பித்தானே இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். நாகார்ஜுனர் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பாக்குற காரண காரிய தொடர்ச்சிகளை மறுக்கல.
அதாவது விதை போட்டா மரம் வரும், அதெல்லாம் ஓகே.
அதெல்லாம் ஓகே. சுவிட்ச் போட்டா லைட் எரியுங்கிறது அவர் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் என்ன கேக்குறாருன்னா, அந்த காரணத்துக்குள்ளேயே காரியத்தை உருவாக்கும் ஒரு உள்ளார்ந்த சக்தி இருக்கா? இன்ஹெரண்ட் காசல் பவர்னு சொல்றமே, அது இருக்கா?
இல்ல அந்த விளைவு அது ஏற்கனவே காரணத்துக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கான்னு கேக்குறாரா?
கரெக்ட். இதை எல்லாம் அவர் கேள்விக்குள்ளாக்குறார்.
இப்ப உதாரணமா அந்த லைட் எரியறதுக்கு காரணம் சுவிட்ச் போட்டது மட்டுமா? இல்ல இல்ல.
இல்லையே.
வயர் நல்லா இருக்கணும், மின்சாரம் வரணும், பல்பு சரியாக இருக்கணும். ஏன் நாம பாக்குறதுக்காக அந்த லைட் இருக்குன்றது கூட ஒரு வகையில காரணம்தான். இது மாதிரி பல நிபந்தனைகள் சேரும்போது தானே காரியம் நடக்குது.
சரியா சொன்னீங்க. நாகார்ஜுனர் வந்து நான்கு வகையான காரணிகளை பத்தி பேசுறார். கண்டிஷன்ஸ். இது உலகியல் ரீதியான விளக்கத்துக்காக தான். ஆனா இந்த காரணிகள்ல எதுக்குமே தனிச்சு நின்று தானாகவே ஒரு விளைவை உருவாக்கும் தன்னியல்பு இல்லைங்கிறது தான் அவரோட வாதம்.
அப்போ விதைக்குள்ள மரம் இல்ல.
விதைக்குள்ளேயே மரம் ஒளிஞ்சிட்டு இல்ல, சுவிட்சுக்குள்ளேயே வெளிச்சம் இல்ல. இது ஒரு சார்பு நிகழ்வு. இங்க தான் அந்த முதல் வாதம் வருது. ஒரு பொருள் தன்னிருந்தே தோன்ற முடியாது.
ஏன்னா அது ஏற்கனவே இருக்கு.
ஆமா, பிறரிடமிருந்து தோன்ற முடியாது. ஏன்னா நெருப்புலேருந்து தண்ணி வராது, தொடர்பில்லாததிலிருந்து வராது.
சரி, இரண்டிலிருந்தும் முடியாது, காரணம் இல்லாமலும் முடியாது.
ஆமா.
அப்போ எப்படி விளைவுகள் உருவாகுது? நாகார்ஜுனர் சொல்ற ஒரு வரி மாதிரி தன்மையற்ற நிபந்தனைகளிலிருந்து விளைவு எப்படி வரும்? இதுதானே கேள்வி.
இதுதான் அந்த சூனியத்தோட இணையிற இடம். நாகார்ஜுனர் பார்வை என்னன்னா, காரணங்களும் சரி விளைவுகளும் சரி ரெண்டுமே சார்பு நிலையில பிரதீத்திய சமுத்பாதா இருக்கிறதால இரண்டுமே தன் இயல்பு அற்றவை.
ஓ, ரெண்டுமே இன்மைதான்.
ஆமா, ரெண்டுமே இன்மையாக இருக்கு. தன்மையற்ற காரணங்களிலிருந்து தன்மையற்ற விளைவுகள் வர்றதுல முரண்பாடே இல்ல.
இது உலகம் இல்லைன்னு சொல்ற மறுப்புவாதம் கிடையாது.
புரியுது, இது உலகம் எப்படி இயங்குதுங்கிற ஆழமான பார்வை.
ஆமா, சார்பு நிலைதான் யதார்த்தம். அதனால தான் இருபத்தி நாலு பதினெட்டு வசனம் ரொம்ப முக்கியம். எது சார்புற்றோற்றமோ அதுவே சூனியம்.
அதாவது பொருட்கள் சார்பாக தோன்றுவதால தான் அவற்றுக்கு உள்ளார்ந்த சாரம் இல்லை. அதுதான் அதோட உண்மையான தன்மை.
அதேதான். வா, காரண காரியத்தையே இப்படி புரட்டி போடுற சிந்தனை இது. அடுத்து இன்னும் திகைக்க வைக்கிற ஒரு விஷயத்துக்கு வருவோம். இயக்கம், மோஷன். இது நம்ம ஆரம்ப கேள்வியும் கூட.
ம்.
நாகார்ஜுனர் சொல்றார், அத்தியாயம் இரண்டு வசனம் ஒன்னு மாதிரி, நகர்ந்த பொருள் நகர்வதில்லை, நகராத பொருள் நகர்வதில்லை. இது எப்படி? நம்ம கண்ணு முன்னாடி தானே பொருள்கள் நகருது.
இது ஒரு அருமையான தர்க்க பயிற்சி மாதிரி. நாகார்ஜுனர் கேக்குறாரு, இயக்கம்னு ஒண்ணு உண்மையா ஒரு உள்ளார்ந்த தன்மையோட இருக்கணும்னா அது எப்ப நடக்குது?
எப்போ?
நகர்ந்து முடிந்த பாதையிலையா? அங்க இயக்கம் முடிஞ்சிருச்சு.
சரி.
இனிமே நகரப்போகிற பாதையிலையா? அங்க இயக்கம் இன்னும் ஆரம்பிக்கல.
ம் ஆரம்பிக்கல.
அப்போ சரியா நிகழ்கணத்திலையா? ஒரு கணத்துக்கு கால நீடிப்பே இல்ல. அதுல எப்படி ஒரு இடப்பெயர்ச்சி நடக்க முடியும்?
ஓ, பாயிண்ட் அண்ட் டைம்ல எப்படி மூவ்மெண்ட் இருக்கும்?
ஆமா, அவர் சொல்றது இயக்கம்ங்கிறத ஒரு தனித்த உள்ளார்ந்த பொருளா நம்மால கண்டுபிடிக்க முடியாது.
சரி, அப்போ நகர்பவர், இயக்கம், இது ரெண்டுக்கும் என்ன உறவு? அவர் சொல்றார், இது ரெண்டும் ஒன்னும் கிடையாது, அதே சமயம் முற்றிலும் வேற வேறையாவும் இல்ல. இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்குன்னு. இது எப்படி?
ஆமா, நகர்பவரும் இயக்கமும் ஒன்னா இருக்க முடியாது. அப்படி இருந்தா ராமு நடக்கிறான் அப்படிங்கிறதுக்கு பதிலா ராமு நடத்தல்னு தான் சொல்லணும். ரெண்டும் ஒன்னாயிடும். அது அர்த்தமற்றது.
ஆமா, அர்த்தம் இல்ல.
அதே மாதிரி நகர்பவரும் இயக்கமும் சுத்தமா வேற வேறையாவும் இருக்க முடியாது. அப்படி இருந்தா இயக்கம் இல்லாம நகர்பவர் இருக்கலாம், அல்லது நகர்பவர் இல்லாம இயக்கம் இருக்கலாம். இதுவும் நடக்காது.
ராமு இல்லாம ராமுவின் நடை இருக்க முடியுமா? அல்லது நடை இல்லாம ராமுவ நடப்பவர்னு சொல்ல முடியுமா?
முடியாது. அதனால நகர்பவர் இருக்கிறதால தான் இயக்கம் இருக்கு, இயக்கம் இருக்கிறதால தான் நகர்பவர் என்ற கருத்து இருக்கு. ரெண்டும் ஒன்றே ஒன்று சார்ந்திருக்கு.
அப்போ முடிவுரை என்ன சொல்லுதுன்னா, இறுதி பார்வையில பார்த்தா இயக்கம், நகர்பவர், அவங்க போற பாதை, இது எதுக்குமே ஒரு தனித்த உள்ளார்ந்த இருப்புன்னு சொல்றாராம். அப்போ நம்ம பாக்குறதெல்லாம் பொய்யா?
இல்ல இல்ல, அங்கதான் நம்ம கவனமா இருக்கணும். நாகார்ஜுனர் நம்ம அன்றாட உலக அனுபவத்தை பொய்ன்னு சொல்ல வரல. பொருட்கள் உலகியல் ரீதியா, அதாவது கன்வென்ஷனலா நகரத்தான் செய்யுது.
ஓகே.
ஆனா அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட மாறாத சாராம்சமான இயக்கத்தன்மை இல்லைன்னு சொல்றார்.
இயக்கத்தோட இந்த இன்மையே அது சார்பு நிலையில இருக்கிறதுக்கும் நம்ம உலகியல் வழக்கத்துல அதுக்கு ஒரு இடம் இருக்கிறதுக்குமான ஆதாரம்.
அப்போ நாம ஒரு பொருளை வேற வேற நேரத்துல வேற வேற இடத்துல பாக்குறத வச்சு இயக்கம்னு ஒரு கருத்தை உருவாக்கிக்கிறோம்.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். இந்த விளக்க உரையில டேவிட் ஹியூம் பத்தி குறிப்பிடுறது ரொம்ப பொருத்தமா இருக்கு. ஹியூமோ இதே மாதிரி காரண காரியம், தனிப்பட்ட பொருள், நான் இதுக்கெல்லாம் ஒரு நிலையான உள்ளார்ந்த சாரம் இருக்கான்னு ரொம்ப ஆழமா கேள்வி கேட்டார்.
சரி, இப்போ பொருட்கள், இயக்கம், காரண காரியம் இதுக்கெல்லாம் உள்ளார்ந்த சாரம் இல்லைன்னு பார்த்தோம். அப்போ நாம ரொம்ப உறுதியா நம்புற நான், செல்ஃப் அல்லது ஆன்மா, ஆத்மன், அதோட நிலை என்ன? அத்தியாயம் எயிட்டீன் இதுக்கு வருது.
ஆமா, இது ரொம்ப மையமான கேள்வி.
ஒரு நிலையான மாறாத நான் இருக்குன்றது பொதுவான நம்பிக்கை. நாகார்ஜுனர் இதை எப்படி அணுகுறாரு? குறிப்பா நம்ம உடல், உணர்வுகள், எண்ணங்கள், இத பௌத்தத்துல ஸ்கந்தங்கள்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஐவகை ஸ்கந்தங்கள்.
இதோட நான் எப்படி தொடர்புடையதுன்னு கேக்குறாரு.
ஆமா, நாகார்ஜுனர் எயிட்டீன் டாட் ஒன்ல கேக்குறார். இந்த நான் அல்லது ஆன்மா என்பது ஐவகை ஸ்கந்தங்களோடு உடல், உணர்ச்சி, குறிப்பு, எண்ணம், உணர்வு நிலை ஒன்னா?
அப்படி ஒன்னா இருந்தா என்ன ஆகும்?
அப்படி ஒன்னா இருந்தா ஸ்கந்தங்கள் மாறிட்டே இருக்கு, தோன்றி மறைஞ்சிட்டே இருக்கு. அப்போ நானும் அப்படி நிலையற்றதாகிடுமே.
உண்மைதான்.
சரி, நான் இந்த ஸ்கந்தங்களிலிருந்து வேறானதா?
அப்படி இருந்தா?
அப்படி வேறாயிருந்தா ஸ்கந்தங்களுக்கு ஏற்படுற வலி, இன்பம் எதையும் நான் உணர முடியாதே. ஸ்கந்தங்களோட குணங்களே இல்லாம ஒரு நான் எப்படி இருக்க முடியும்?
ஹம் இதுவும் சிக்கல்தான். இந்த உரையில சந்திரகீர்த்தியோட ஐவகை ஆய்வு பத்தி சொல்றதா குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்ன?
நாகார்ஜுனர் ரெண்டு கேள்விகள் கேட்டார். இதுல அஞ்சு இருக்கா?
ஆமா, சந்திரகீர்த்தி இதை இன்னும் விரிவுபடுத்துறார்.
ஒன்னு, நான் ஸ்கந்தங்களோட ஒன்றா? இல்ல. ரெண்டு, நான் ஸ்கந்தங்களிலிருந்து வேறானதா? இல்ல. மூணு, நான் ஸ்கந்தங்களை சார்ந்ததா? எப்படி? நாலு, ஸ்கந்தங்கள் நானை சார்ந்ததா? எப்படி? அஞ்சு, நான் ஸ்கந்தங்களை உடைமையாக கொண்டிருக்கிறதா? எனது உடல், எனது எண்ணம் சொல்ற மாதிரி.
ஓஹோ.
இந்த ஐந்து வழியில எதை எடுத்துக்கிட்டாலும் ஒரு தனித்த, நிலையான, மாறாத நான் அல்லது ஆன்மாவை கண்டுபிடிக்க முடியலன்னு வாதிடுறார். இது பௌத்தத்தோட அடிப்படையான அனாத்மன், நோ செல்ஃப் கொள்கையோட ஆழமான தத்துவ விளக்கம்.
அப்போ இந்த நிலையான நான் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறது எப்படி உதவும்? எக்ஸ்விஐ புள்ளி ஐந்து வசனம் நம்ம மனசுல ஏற்படுற கருத்து வழிபட்ட சிந்தனை, மனப்புனைவுகள் எல்லாம் எப்படி துன்பத்துக்கு காரணம், அது எப்படி இன்மைய உணர்றதால நீங்குதுன்னு சொல்ற மாதிரி தெரியுது.
மிக சரியா புடிச்சிங்க. நாம நமக்கும் மற்ற பொருட்களுக்கும் ஒரு நிலையான சாரம் இருக்குன்னு நினைக்கிறதால தான் ஆசை, பற்று, வெறுப்பு, கோபம், குழப்பம் இதெல்லாம் வருது. இதுதான் துன்பத்தோட வேறு.
ஆமா.
எப்போ பொருட்கள்லையும் நான் என்பதிலும் இந்த உள்ளார்ந்த சாரம் இல்லைங்கிற இன்மைய உணர்றமோ அப்போ இந்த மனப்புனைவுகள் தானா அடங்கி அதோட காரணமான துன்பமும் நீங்கும்.
சரி.
எக்ஸ்விஐ புள்ளி ஏழு வசனம் இன்னும் ஒரு படி மேல போகுது.
புத்தர் ஆன்மாவும் இல்ல, ஆன்மா அல்லாததும் இல்லைன்னு போதித்ததாக சொல்றார்.
ஆன்மாவும் இல்ல, ஆன்மா அல்லாததும் இல்ல.
ஆமா, இது நிலையான ஆன்மாவை மறுப்பது மட்டும் இல்ல, நானே இல்லைன்னு முற்றிலும் உலகியல் ரீதியான நபரை மறுக்கிற மறுப்புவாதத்தையும் தவிர்க்குது. ரொம்ப நுட்பமான நிலைப்பாடு.
இங்க எக்ஸமேட் பாயிண்ட் எயிட்ல வர்ற நான்மறை நிலை டெட்ராலெம்மா பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எல்லாமே உண்மை, உண்மையற்றது, இரண்டுமானது, இரண்டும் அல்லாதது. இது என்ன மாதிரியான பார்வை? இது புத்தரோட போதனையா?
ஆமாம், இது நாகார்ஜுனரோட மிக முக்கியமான பங்களிப்புகள்ல ஒன்று. யதார்த்தத்தை நம்ம சாதாரணமான இது உண்மை அல்லது இது பொய், இது இருக்கு அல்லது இது இல்லைங்கிற இருமை நிலைக்குள்ள அடக்கிட முடியாதுன்னு அவர் சொல்றார்.
ஏன் முடியாது?
ஏன்னா ஒரு பொருள் உலகியல் ரீதியா பார்த்தா உண்மை, நம்ம அனுபவத்துல இருக்கு. ஆனா இறுதி உண்மையில அதுக்கு உள்ளார்ந்த சாரம் இல்ல, அதனால உண்மையற்றதுன்னு சொல்லலாம் இன்ஹெரண்ட்லி. சில சமயங்கள்ல ரெண்டுமாகவும் இருக்கலாம், சில சமயங்கள்ல ரெண்டு மற்றதாகவும் யதார்த்தம் இருக்கலாம்.
ஓ, இது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட மாதிரி இருக்கே.
கொண்ட யதார்த்தத்தை விளக்கத்தான் புத்தர் இந்த நான்கு சாத்தியங்களையும் பயன்படுத்தினாதான் நாகார்ஜுனர் சுட்டி காட்டுறார்.
சரி, இப்ப காரண காரியம், இயக்கம், நான் இது எதுக்குமே உள்ளார்ந்த சாரம் இல்லைன்னு பாத்துட்டோம். அப்போ இறுதி இலக்கான நிர்வாணம் எப்படி சாத்தியம்? அத்தியாயம் டுவெண்ட்டி ஃபைவ் இத பத்தி பேசுது.
ம்.
உரையாசிரியர் ஒரு நல்ல கேள்வி எழுப்புறார். எல்லாமே இயல்பிலேயே சூனியமா இன்மையா இருந்தா எதை விடுறது, எதை அடையிறது, எதை நிறுத்துறது, எதை நீக்குறது? அப்படி செஞ்சு எப்படி நிர்வாணம் அடைய முடியும்?
இதுக்கு நாகார்ஜுனரோட பதில் உண்மையிலே புரட்சிகரமானது, கொஞ்சம் அதிர்ச்சிகரமானது கூட சொல்லலாம். Twenty five point nineteen twenty வசனங்கள்ல சொல்றாரு, சம்சாரத்துக்கும் நிர்வாணத்துக்கும் இடையில் மிகச்சிறிய வேறுபாடு கூட இல்ல.
என்னது? சம்சாரத்துக்கும் நிர்வாணத்துக்கும்?
ஆமா, அதே மாதிரி நிர்வாணத்துக்கும் சம்சாரத்துக்கும் இடையில் மிகச்சிறிய வேறுபாடு கூட இல்ல.
சம்சாரமும் நிர்வாணமும் ஒன்னா? அப்ப நாம இருக்கிற இந்த துன்பமயமான உலகமும் விடுதலை நிலையும் ஒண்ணுதானா? அப்புறம் எதுக்கு முயற்சி செய்யணும்? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
பொறுங்க பொறுங்க, அவசரப்பட வேண்டாம். இதோட அர்த்தம் சம்சாரமே சொர்க்கம்னு இல்ல. நாகார்ஜுனர் சொல்ல வர்றது இறுதி யதார்த்தம், அல்டிமேட் ரியாலிட்டி என்பது சம்சாரத்துக்கும் நிர்வாணத்துக்கும் பொதுவானது.
அந்த யதார்த்தம் என்ன?
அதுதான் சூனியம் அல்லது இன்மை. சம்சாரம் துன்பமா தெரியறதுக்கு காரணம் பொருட்களோட உள்ளார்ந்த இன்மையை நாம உணராம அது மேல பற்று வைக்கிறது தான்.
ஓ, நம்ம பார்வையில தான் பிரச்சனையா?
அதேதான். நிர்வாணம் என்பது வேறொரு உலகத்துக்கு போறதோ வேறொரு நிலையை அடையறதோ இல்ல. அது நாம இருக்கிற இந்த உலகத்தோட, இந்த சம்சாரத்தோட உண்மையான இயல்பை, அதாவது அதோட இன்மையை உணர்வதுதான். அந்த பார்வை மாற்றம்தான் நிர்வாணம். வேறுபாடு நம்ம பார்வையில தான் இருக்கு, உலகத்துல இல்ல.
அப்போ எக்ஸ்வி டுவெண்ட்டி ஃபைவ் புள்ளி மூணுல நிர்வாணத்தை விவரிக்கிற மாதிரி அது துறக்கப்படாதது, அடையப்படாதது, அழிக்கப்படாதது, பிறக்காதது, இறக்காதது. இதெல்லாம் அதோட இந்த தன்மையத்தான் குறிக்குதா? அது ஒரு பொருளா பார்க்க முடியாதுங்கிறது.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நிர்வாணம் ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு கண்டுபிடிப்பு. சம்சாரத்தின் இயல்பே இன்மையாக இருக்கும்போது அது அடைவது என்ற பேச்சுக்கு இடமில்ல. அதை உணர்வதுதான் விஷயம்.
இதை நீங்க முன்னாடி சொன்ன ஒரு கருத்தோட இணைக்கலாமா? தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட்ல சொன்னீங்களே, எல்லா பார்வைகளையும் துறப்பதுதான் இன்மை கொள்கையோட நோக்கம்னு.
கரெக்ட். கடைசியில இந்த சூனியம் அல்லது இன்மைங்கிற கருத்தை கூட ஒரு பிடிவாதமான கொள்கையா பற்றி கொள்ளக்கூடாது. அதுவும் கடந்து போக வேண்டிய ஒரு கருவிதான். அது ஒரு பார்வைதானே தவிர இறுதி பொருள் அல்ல.
அப்போ இன்னைக்கு நாம நாகார்ஜுனரோட சில ஆழமான கருத்துக்களை பார்த்தோம். தொகுத்து சொன்னா சூனியம்னா ஒன்றுமில்லாம இல்ல, அது பொருட்களுக்கு உள்ளார்ந்த தனி இயல்பு இல்லைங்கிறத குறிக்குது.
சரி.
காரண காரியம், இயக்கம், நான் இதெல்லாம் உலகியல் ரீதியா நடைமுறையில இருந்தாலும் சார்பு நிலையில இயங்குறதால இறுதி பார்வையில உள்ளார்ந்த சாரம் அற்றவையா இருக்கு.
ஆமாம்.
கடைசியா சம்சாரமும் நிர்வாணமும் அடிப்படையில ஒண்ணுதான், பார்வைதான் வேறுபாடுன்ற அந்த புரட்சிகரமான கருத்து. இந்த சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, நீங்க யோசிச்சு பாருங்க.
இந்த மத்திய வழியோட முக்கியத்துவத்தை மறுபடியும் சொல்லணும். நாகார்ஜுனர் தத்துவம் ரெண்டு உச்சக்கட்ட நிலைகளை தவிர்க்குது. ஒன்னு, எல்லாமே நிலையானது, மாறாதது, நிரந்தரமானதுன்னு சொல்ற சாஸ்வதவாதம்.
எட்டர்னலிசம்.
ஆமா, எட்டர்னலிசம். இன்னொன்னு, எல்லாமே பொய், ஒன்றுமே இல்லைன்னு சொல்ற உச்சேதவாதம்.
நிஹிலிசம்.
அதாவது பொருட்களின் தன் இயல்பற்ற தன்மையை அறிவதுதான் அறியாமை, துன்பம், இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழின்னு இந்த தத்துவம் சொல்லுது. உலகம் நிராகரிக்காம உலக அதோட உண்மையான இயல்போட பார்க்கச் சொல்லுது. அருமை. இந்த ஆழமான உரையாடல ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நாகார்ஜுனரே சொல்றார்,
சூன்யம்ங்கிற கருத்தையே ஒரு கொள்கையா பற்றிக் கொள்வது கூட தவிர்க்கப்பட வேண்டிய பார்வைன்னு.
ஆமா, தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட்ல வருது.
அப்படி இருக்கும்போது இந்த இன்மை கொள்கைய நாம இன்னொரு விதமான பிடிவாதமாகவோ அல்லது எல்லாமே இல்லைங்கிற மறுப்புவாதமாகவோ ஆக்கிக்காம எப்படி நடைமுறையில உண்மையா பயிற்சி செய்ய முடியும், எப்படி ஆழமா புரிஞ்சுக்க முடியும்? இது ஒரு பெரிய சவால் இல்லையா?
நிச்சயமா. அல்லது இந்த கோணத்துல யோசிச்சு பாருங்க. நாகார்ஜுனரோட அந்த நான்மறை நிலை, டெட்ராலெம்மா, எல்லாமே உண்மை, உண்மையற்றது, இரண்டுமானது, இரண்டும் அல்லாதது.
ஆமா, எயிட்டீன் பாயிண்ட் எயிட்.
அன்றாட வாழ்க்கையிலேயோ நீங்க சந்திக்கிற சிக்கலான பிரச்சனைகளையோ அல்லது நீங்க ஆர்வமா இருக்கிற துறையில உள்ள பலதரப்பட்ட கருத்துக்களையோ புரிஞ்சிக்க எப்படி பயன்படுத்தலாம்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.